Hi friends, Bangalore Coimbatore இந்த ஸ்ட்ரெச்சுக்கு புதுசாக ஒரு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வர டிசம்பர் முப்பதாம் தேதி வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ட்ரெயினுக்கான ட்ரையல் ரன் வந்து வெனஸ்டே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. South Western Railway, Southern Railway இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ட்ரையல் ரன் வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த பெங்களூர் கோயம்புத்தூர் ஸ்ட்ரெச்சோட கவர் பண்ணுற டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா வந்து முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டரு. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புன ட்ரையல் ட்ரையல் ரன் வந்து பெங்களூர் போய் ரீச் ஆகிறதுக்கு five hours thirty eight minutes வந்து எடுத்திருக்கு. அதுபோல் பெங்களூர்லேருந்து கிளம்புன ட்ரெயின், அதாவது கோயம்புத்தூருக்கு கிளம்பி வந்த ட்ரெயின் வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் டூ மினிட்ஸ் வந்து டைம் எடுத்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து காலைல அஞ்சு மணிக்கு கிளம்புன ட்ரெயினை பெங்களூருக்கு காலையில் பத்து முப்பத்தெட்டுக்கு சேர்ந்துருக்கு. அதுபோல் பெங்களூரில் மத்தியானம் ஒன்று நாற்பதுக்கு கிளம்புன ட்ரெயினை கோயம்புத்தூரில் ஏழு நாற்பத்தி ரெண்டு ஈவினிங் வந்து சேர்ந்துருக்கு. இந்த ட்ரெயினுக்கான டிக்கெட் ஃபேர் வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை, விரைவில் ஃபைனலைஸ் ஆயிரும் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் டென்டேட்டிவ் ஸ்டாப்பேஜஸ் பார்த்திங்கன்னா திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, ஹொசூர். ஸோ இந்த அஞ்சு ஸ்டேஷனில் வந்துட்டு டெம்ப்ரரியாக வந்து ஸ்டாப்பேஜஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழித்தடத்தில் இது வரைக்கும் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்க ட்ரெயின்ஸ் பார்த்திங்கன்னா செவன் ஹவர்ஸ் வந்து எடுத்துக்கும். ஸோ இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து ரஃப்பாக சிக்ஸ் ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து டைம் வந்து எடுத்துக்கும். ஸோ இது கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து ஃபாஸ்ட்டாக இந்த ரூட்டில் வந்து ரன் ஆகும். தமிழ்நாட்டையும் கர்நாடகாவையும் கனெக்ட் பண்ணுற செகண்டு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்ஸு இந்த ட்ரெயின்னு. ஏற்கனவே உள்ள ட்ரெயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னையிலேருந்து மைசூர் வரைக்கும் பெங்களூர் வழியாக ரன் பண்ணுற ட்ரெயின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then, bye.